Hi friends, நான் தான் உங்கள் காயத்ரி ஜான்சன்.
hi.
இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோ, வா தமிழா வா ஷோ போனதை வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து கேட்டீங்க, நிறைய வன்மத்தோட பேசுனீங்களா என்னென்னவோ கேட்டீங்க. இவர் பேசவே இல்லை.
பேசவே இல்லை, இல்லை பேசவே விடலை.
நான் பேசுனதெல்லாம் உண்மையா பொய்யான்னு மட்டும் அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லட்டும், சரிங்களா? உண்மையா பொய்யான்னு அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவாரு. ரெண்டாவது வந்து சரி விடுங்க, நாங்க எப்பவுமே இப்படிதான், அதை கேளுங்க. இப்ப என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களுக்கு வந்து அங்க போய் நல்லா நீங்க பேசுனீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு 2 கிஃப்ட் கொடுத்தாங்க. உண்மையிலே வந்து அது கொடுத்து ஒரு 20 நாள் இருக்குமா?
ஒன்றரை வாரம் இருக்கும், 2 வாரம் இருக்கும்.
மேலே 2 வாரத்துக்கு மேலேயே இருக்கும். அதை நாங்க ஓப்பனே பண்ணல, இன்னுமே அப்படியே தான் இருக்கு. எனக்கு என்னன்னா வீடியோஸ் போட்டா நம்ம ஓப்பன் பண்ணலாம். அது வந்து நம்ம வந்து உங்களாலதான் எங்களுக்கு இந்த அளவுக்கு இதா கிடைச்சது. அதனால வந்து உங்க எதுக்கே ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லி அந்த வீடியோ வந்து நாங்க வச்சிருந்தோம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு அந்த வீடியோ அந்த அது உள்ள என்ன இருக்கு தெரியும், அதுல பேனை பார்த்தாலே தெரியும், அதுல குக்கர் தான் இருக்கு. இருந்தாலும் உங்க எதுக்கு ஓப்பன் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
குக்கர்ன்றதுனால இவங்க எதிர்க்க ஓப்பன் பண்ற. இதே உள்ள ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்னா அவங்க எதிர்க்க ஓப்பன் பண்ணி காட்டுவியா?
பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, போ வாயான்னு பொழந்துப்பேன்.
இல்லை கொடுத்தா சொல்கிறேன், இல்லை கொடுத்தாங்கன்னா சொல்கிறேன்.
எப்பயும் நகை கடைக்கு போயிருப்பேன். இதுதான் இங்க பாருங்க, இதுதான் எங்களுக்கு கொடுத்தாங்க.
என்னங்க
நீங்க நல்லா பேசுனீங்கன்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட் தான் கொடுத்தாங்க. இன்னும் ஓப்பனே பண்ணல. இது
அப்புறம் my kids and men's T-shirt 3/4 shorts pants and ladies wear அப்படின்னு போட்டிருக்காங்க. உள்ளே என்ன இருக்குன்னு தெரில, பிரிச்சாதான் தெரியும்.
இருங்க, இது ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் லேடிஸ்க்கு வந்து வீட்டு பொருளை விட ட்ரெஸ்ஸு மேலதான் ஒரு ஆசை அதிகம்.
ம் ம் ஏன்னா வீட்டில் அவங்க வேலையே செய்ய போகிறதில்ல.
ஆமா, அதனால பரவாயில்ல. டிஷர்ட் கொடுத்துருக்காங்க, ஜென்ஸுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ட்ராக் பேண்ட் ஜான்சன் வேற.
நல்லது, நன்றி. வாழ்க தமிழா, வளர்க தமிழா.
ஏ ஓப்பன். ஏ எனக்கு ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, நைட் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போதானே வாழ்த்துனேன் உங்களை.
ஏன் உனக்கு இவ்வளவு ஒரு கெட்டனோ? இங்க பாருங்க, எனக்கும் ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, இதை பாத்துக்கோங்க.
சரி, பொழைச்சி போங்க, பொழைச்சி போங்க. ஏன் ஏயா ரெண்டு இல்லை ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டாங்க, ஒரே ஒரு ட்ராக் பண்ண கொடுத்துட்டாங்க. ரெண்டு காலம் நாலு ஒரு ஒரு காலில் போட்டு நிற்கிறதா
ஏய் இது எனக்கு கொடுத்துருக்காங்க, இதுல செட்டா இருக்கும்.
இருக்கா? ஆமாம்பா.
இங்க பாருங்க,
ம் ரைட் ஓகே.
பேண்ட் பாப்பாக்கு செட்டா இருக்கும்ல.
ம்
இந்த பேண்ட்டு பாத்துக்கோங்க, இந்த பேண்ட்டு
எனக்கு ஒரு ட்ராக் பேண்ட்டு, ஒரு டிஷர்ட்டு.
இந்த ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, இந்த டிஷர்ட் கொடுத்துருக்காங்க. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு கரெக்டாக இருக்கும், எனக்கெலாம் நல்லா இருக்காது, அதனால் நான்லாம் போட மாட்டேன். ரொம்ப நன்றி வா தமிழா வா ஷோ போனதுக்காக இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி என்னுடைய கஷ்டத்தெல்லாம்
கிஃப்ட்டு எது கொடுத்தாங்கன்னா அவ்வளோவும் என்னை டேமேஜ் பண்ணதுனால கொடுத்தாங்க.
டேமேஜ் பண்ணதுனாலலாம் இல்லை, அவரை ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. நான் சொன்னதுல வந்து ஒரு வார்த்தை பொய்யா இருந்தாலுமே அவரை இப்ப சொல்ல சொல்லுங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த ஷோ பார்த்தவங்களும் இந்த வீடியோ பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து அவரை சொல்ல சொல்லுங்க, பொய்யுன்ட்டு அவரை சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். சொல்லு பார்க்கலாம்.
என்ன சொல்லணும் இப்போ? சரி போ போ, ஃபீல் பண்ணாத.
உண்மைதாங்க. 13 வருஷமா அப்படியே அப்படியே இங்க அடக்கி இங்க அடக்கி அப்படியே அப்படி வச்சிருந்தேன். அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தானே வெளியே வரும், அப்படிதான் வெளியே வந்துச்சு.
அதாவது அந்த வீடியோ நீங்கள் பார்த்து, ஒரு நிமிஷம் இரு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் என்னை வந்து பேசவே விடலை. அவங்க வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேச போயிட்டாங்க. சரி, அதுக்கு மேலே நம்ம பேசினாக்கா அங்கே ஒரு ஆர்கியூமெண்ட்டே நடக்கும், நல்லா இருக்காது. அதனால தான் சரி நான் சைலண்ட்டாக ஆகிட்டேன். நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சரிங்களா?
குக்கர் பிரி இதுதாங்க, உங்ககிட்ட காட்டிட்டு தான் ஓப்பன் பண்ணணும்ன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம்.
சரி,
இதுதான் வந்து குக்கர் மூடி, பார்த்துக்கோங்க.
ஏன்னா அவங்க ரொம்ப முன்ன பின்ன குக்கரை பார்க்காத மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
அவங்க கிட்ட சொல்ல, நீ வாய் மூடு, அவங்க கிட்ட சொல்லணும்ல.
இதுதான் குக்கர், இதுதான் குக்கர் மூடி. இது என்ன சொல்லு?
இதுதான் வந்து குக்கர், இதுதான் வந்து வெயிட், குக்கருடைய விசில்,
விசில். ம் ம்
விசிலோட கொடுத்துருக்காங்க. ஒருவேளை குக்கர் கொடுத்தா விசில் கொடுப்பாங்களோ?
இருக்கு. இதான் முன்ன பின்ன சமைச்சிருந்தா தெரியும் குக்கருக்கு விசில் வேணுமா வேணாமான்ட்டு.
சமையலை பத்தி நீ பேசாத சரியா? ஓகே, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி வந்து எங்கள் வீடியோ பார்த்தவங்க வந்து உங்களுக்கு எதனா வந்து கேட்கணும் பண்ணணும்னா கேளுங்க, சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசுல இருந்த இதை சொல்லுங்க. நான் வந்து என்னுடைய மனசுல இருந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அதனால இப்ப என் மனசு ஃப்ரீயா இருக்கு. உங்களுக்கு?
ஃப்ரீயாக இருக்கு. நமக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்னதான்
நீ அங்கேயுமே ஒன்னும் சொல்லல, இங்கேயுமே ஒன்னும் சொல்ல போறது இல்ல.
என்ன அங்கே சொல்ல விடலை, அதை விட்டு
சொல்ல விடலைன்னா மைக் உங்ககிட்ட தான் இருந்தது, பேச வேண்டியது தானே.
நம்ம என்ன சொன்னாலும் ஏற்றுக்க போகிறதில்ல. அப்புறம் நம்ம சொல்லி என்ன நடக்க போகுது?
இப்படியே சொல்லி சொல்லி உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சும்மாவே இப்படியே தான் உருட்டிட்டு இருக்காது.
இது வந்து உண்மையா பொய்யான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா?
என்ன பேச விடல, என்ன சொல்ல சரி, அப்ப நான் பேசுறது உண்மையா பொய்யா?
இது உண்மையா பொய்யான்னு. எம்மா நீ பேசுனது உண்மை பொய்யெல்லாம் இப்போ யாரும் யாருமெல்லாம் பண்ணல.
இப்பயுமே நீ கரெக்டா பேச மாட்டல்ல?
நான் என்ன பேசணும்னு சொல்கிறேன் நீ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம், சரிங்களா? இதுக்கு மேலே பேசினா ஆர்கியூமெண்ட் தான் நடக்கும். அப்புறம் நீங்கள் வீடியோலேயே சண்டை போடுறது தான் பார்ப்பீங்க. சரி ஓகே, அதனால் வந்து இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். Okay friends, bye
bye. video பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
bye.